சுன்னா என்பது எல்லா இடங்களிலும் உரிய முறையிலே பேணப்பட வேண்டும், பின்பற்றப்பட வேண்டும் என்ற இந்த அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே என் அருமையான சகோதரர்களே, உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வது, சுன்னாவிலே நாம் தொடர்ச்சியாக நிலைத்திருப்பதற்கு துஆ மிக முக்கியமானது. அல்லாஹ்விடம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டும் இந்த நேர்வழியை. அடுத்து என்ன? அடுத்து நாம் குர்ஆனின் பாலும் சுன்னாவின் பாலும் நாம் நெருங்க வேண்டும். நாம் இயக்க ரீதியான தாக்கங்கள், இயக்க ரீதியான தனிப்பட்ட மனிதர்கள் ரீதியான தாக்கங்கள் இருந்து விடுபட வேண்டும். விடுபட்டு குர்ஆனையும் சுன்னாவையும் எவர்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனோநிலைக்கு வர வேண்டும். இன்று வேதனை என்ன? இயக்க ரீதியான தாக்கங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னா, இன்று நீங்க எடுத்து பாருங்க, குர்ஆனையும் சுன்னாவையும் பாதுகாக்கிறதை விட இயக்கத்தை பாதுகாக்கிறாங்க. வேதனை என்ன தெரியுமா? குர்ஆனை சுன்னாவை பாதுகாக்க வேண்டியவர்கள் சிலர் பேரை பார்த்தீங்கன்னா பேருக்கு முன்னாலே இயக்கம் வந்துடும். இன்று பார்க்கிறோம், பேருக்கு முன்னால இயக்கம் வருது. இப்படி நிறைய பேரை பார்க்கிறோம். இது எந்த இதெல்லாம் எதை நோக்கி அவர்கள் நகர்த்தும் என்று தெரியாது. இன்று நாங்க பார்க்கிறோம், சஹாபாக்கள் சஹாபாக்களை பாதுகாப்பதற்காக போராட வேண்டியவர்கள் அதை விட்டுவிட்டு தங்களுடைய இயக்கத்தையும் இயக்க தலைவரையும் பாதுகாப்பதற்காக போராடுகிறார்கள். சஹாபாக்களை நேசிப்பது ஈமான், இயக்க தலைவரை நேசிக்கிறது ஈமானா? சஹாபாக்களை வெறுப்பது நிஃபாக், நயவஞ்சகம். இயக்க தலைவரை நிராகரி வெறுப்பது நயவஞ்சகமா? எங்கு போய் கொண்டிருக்கிறார்கள்? லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை ஏசாதீர்கள், திட்டாதீர்கள் என்று எந்த நபி தெரியுமா சொன்னாங்க? பின்னால குழப்பங்கள் வரும், சஹாபாக்களுக்கு மத்தியில முரண்பாடுகள் வரும், சஹாபாக்களுக்கு மத்தியில பிணக்குக்கு மத்தியில பிணக்குகள் வரும் என்று எந்த நபி முன்னறிவிப்பு செய்தாரோ அதே நபிதான் சொன்னார், சஹாபாக்களை எனது தோழர்களை நீங்கள் திட்டக்கூடாது. அவர்கள் செய்த அந்த தர்மம், அவர்களுடைய அந்த தர்மம் இருக்கிறதே, நீங்கள் உஹது மலை அளவு செய்தாலும் அவர்கள் செய்த அரை திர்ஹத்துக்கு உங்களுடைய தர்மம் உஹது மலை அளவு செய்தாலும் சமமாக மாட்டாது. இப்படி உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட தோழர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியவர்கள் சஹாபாக்களை கிரிமினல் என்று சொல்லப்படுகிறது, சஹாபாக்களை கொள்கை குழப்பவாதிகள் என்று சொல்லப்படுகிறது, சஹாபாக்களுக்கு அது தெரியாது இது தெரியாது என்று சொல்லப்படுகிறது. சஹாபாக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியவர்கள் அதை விட்டுவிட்டு இயக்கத்துக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். என் அருமையானவர்களே, சஹாபாக்களை நேசிப்பது ஈமான், சஹாபாக்களை வெறுப்பது நிஃபாக், நயவஞ்சகம், சாதாரண விஷயம் அல்ல. அப்ப இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னா, இதை பாதுகாப்பதற்காக போராட வேண்டும். ஆனா இன்று வேதனை என்ன? சுன்னாவை எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, தங்களுடைய இயக்கத்துடைய கருத்தையும் இயக்கத்துடைய தலைமையின் கருத்தையும் பாதுகாப்பதற்காக சுன்னாவையும் தூக்கி எறிகிறார்கள், குர்ஆனை தூக்கி எறிகிறார்கள். குர்ஆன் இன்று தூக்கி எறியப்படுகிறது. அருமையான சகோதரர்களே, இந்த சூனியம், இந்த வார்த்தை குர்ஆனிலே பல இடங்களிலே இடம்பெற்ற வார்த்தை. அல்லாஹ்வுடைய நாட்டத்தோடு சூனியம் தாக்கம் செலுத்தும் என்பது அல்லாஹ்வுடைய கலாம். இதையும் என்ன செய்து விட்டார்கள்? இதற்கு தவறான கருத்தை, அல்லாஹ் சொல்லாத கருத்தை கொடுத்து வழிகட்டி செல்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே இந்த சுன்னாவில் நேரான வழியில் உறுதியாக பயணிப்போம், அதிலே தெளிவாக இருப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.